ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இணையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைய பதிவு எதிர்வரும் ராகு கேது பெயர்ச்சி நமது ரிஷபராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷபம் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடம். பொறுமையே வடிவானவர்கள். ஆனால் இந்த பொறுமையில் வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. அதாவது வந்து இலைமறை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, காய் அப்படின்னு சொல்லி சொல்கிறது, அது பழுத்து இருக்கா, வெம்பி போயிருக்கா, அல்லது அது சாப்பிட்றதுக்கு தகுதியானதா அல்லது இல்லாததா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் வந்து அந்த ரிஷபம் அப்படின்றது வந்து பொறுமையை காக்கக்கூடியது, உழைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதை நிதர்சனமாக போடக்கூடியது. ஆனால் எந்த நேரத்தில் அது வந்து வெடிக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அதனுடைய இயல்பு அப்படி. அது வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு காலபுருஷ தத்துவத்தில் ரெண்டாம் இடம். அப்போ அந்த வார்த்தைகள் அப்படின்றது வந்து சில நேரங்களில் தடிமனாக வரும். அது அடுத்தவங்களுடைய மனசை காயப்படுத்திடுன்றதை யோசிப்பாங்க. ஆனால் அதை பற்றி அவங்க கவலைப்பட்டுக்க மாட்டாங்க. டக்குன்னு எடுத்தோடனே பேசிட்டு அவங்க போய்கிட்டே இருப்பாங்க. இது ஸ்திர ராசி அப்படின்றதுனால நான் சொல்கிறதான் சரி, பிடிச்சதுக்கு 3ன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க, 2ன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அது மாதிரியான ஒரு இயல்புள்ள ராசி நேயர்கள் தான் நம்ம ரிஷப ராசி நேயர்கள். குணம் அப்படி, வேற ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு வந்து வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதுவரைக்கும் 5ஆம் இடத்துல இருந்த கேது 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருந்த ராகு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருங்கேந்திரம் கர்மஸ்தானத்திற்கு. இப்போ ரெண்டு பேருமே கேந்திரஸ்தானங்களில் வந்து உட்கார்றாங்க. சதுர்த்த கேந்திரத்தில் கேதுவும் பெருங்கேந்திரத்தில் வந்து ராகு அமரக்கூடிய ஒரு அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக ரிஷபராசிக்கு இந்த வருஷம் நல்லா இருக்குது. எல்லா கிரகங்களுமே நல்லா இருக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்து ரிஷபராசி வருது. ஏன்னா 11ஆம் பாவத்தில் வந்து சனி பாவி வந்து உட்கார்றார், குரு வீட்டில் உட்கார்றார். 2ஆம் பாவத்தில் வந்து 11ஆம் இடத்ததிபதியும் அட்டமாதிபதியும் 2ஆம் இடத்துல வந்து உட்கார்றது அப்படின்றது அது கொஞ்சம் மைனஸை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குரு 2ல் வந்து உட்கார்றது, தனிச்ச குருவாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பாரு, சிரமத்தை கொடுப்பாரு. மீண்டும் கடினமான ஒரு காலகட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புலையும் வந்து இந்த 2ஆம் இடத்து குரு வந்து உட்கார்ந்துருக்கும். அது தவிர்க்க முடியாத ஒன்று. ஏன்னா ரிஷபத்திற்கு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 11ஆம் பாவாதிபதியாக குரு, அட்டமாதிபதியாக குரு. அவர் மீண்டும் 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த நேரத்தில் வந்து அந்த 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப வீட்டை சுப கிரகம், தனது வீடு சுப வீடு, தனது வீட்டை பார்க்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய 8ஆம் பாவத்திற்கான அனைத்து அமைப்புகளையும் அவர் செய்வார். எப்பவுமே எந்த ஒரு கிரகமே உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, இப்போ கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்களாக இருந்தாலும் சரி, தன் வீட்டை திரும்பி பார்க்கக்கூடிய கிரகம் அந்த வீட்டினுடைய பாவத்துவம் என்னவோ அதை வெகு சிறப்பாக செய்து முடிப்பர். இதில் வந்து கெடு கிரகமோ சுபகிரகமோன்ற வித்தியாசமெல்லாம் கிடையாது. பாவம் என்ன அதை அந்த கிரகம் திரும்பி பார்க்குது, அந்த திரும்பி பார்க்கக்கூடிய பாவத்தினுடைய இயல்பு என்ன அதை கண்டிப்பாக செய்வாங்க. அப்போ என்ன பண்ணணும்? இப்போது இந்த கிரகத்தினுடைய அமைப்பு, குருவனுடைய அமைப்பு அப்படின்றது வந்து நம்ம கொஞ்சம் மான அவமானம், ஒரு உயிர் பயம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் குரு வந்து உட்கார்றார். இப்போ இந்த ராகு கேதுக்கள் எப்போ அவங்களுடைய பயிற்சியை நிகழ்த்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ரீ மங்களகரமான விசுவாவசு வருஷத்தில் வைகாசி மாதம் 4ஆம் தேதி ஆங்கில மாதத்திற்கு 18/5/2025 அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:45 மணி வாக்கில் மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு கும்பராசிக்கும், கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க. இது ரொம்ப வந்து ஒரு எப்படி சொல்லலாம் அப்படின்னா கொஞ்சம் குறிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா ரெண்டு கேந்திரங்கள் இருக்கக்கூடிய ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திரங்களில் பாவ கிரகங்கள் இருந்தால் நன்மையை தருவார்கள் அப்படின்ற அமைப்பில் உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பு. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நன்மையை தரவே வருகிறார்கள் அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. அப்போ 11ல் இருக்கக்கூடிய ராகு, 11ல் இருக்கக்கூடிய சனி பொதுவாக கெடுகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் அந்தஸ்தில் சனி 11ஆம் பாவத்தில் உட்காந்துருக்கிறதும் லாபஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது, லாபத்தை கொடுக்கக்கூடியது. மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு குரு மட்டும்தான் 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் அமரக்கூடிய குரு அவருடைய பார்வையால் 8ஆம் இடத்தை நோக்குவதும் 6ஆம் இடத்தை நோக்குவதும் 12ஆம் அதாவது வந்து 6ஆம் இடத்தை நோக்குவதும் 8ஆம் இடத்தை நோக்குறதும் 10ஆம் இடத்தை நோக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதில் இந்த 8ஆம் இடத்து பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது குருவினுடைய சமசப்தம பார்வையாக 8ஆம் இடத்துக்கு விழுவது தன் வீட்டை தானே திரும்பி பார்க்கக்கூடிய கிரகம் அப்படின்ற நிலைப்பாட்டில் கண்டிப்பாக உங்களது வாக்கு அல்லது வார்த்தை இதில் எல்லாம் ஏதாவது கொஞ்சம் தவறுனீங்கன்னா போட்டு மாட்டிடுவார். இந்த மற்றவங்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு போகிறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஒப்புதல் கையெழுத்து போடுறது, அதாவது உயிருக்கு கையெழுத்து போடுறது. சில நேரங்களில் வந்து சர்ஜரிக்கு வந்து நம்ம ஏதாவது மனிதாபிமான அடிப்படையில் வந்து ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிருப்போம். அங்கே போயிட்டு அவங்களுக்கு வந்து சீரியஸாக இருக்கும், டக்குன்னு இவங்க கையெழுத்து போட்டு போட்டு வருவாங்க. நல்ல காரியம்தான், இதை விட ஒரு புண்ணியமான காரியம் வேறு எதுவுமே கிடையாது. ஏன்யா ஒருத்தனுக்கு உதவி அவனை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்து அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பேராபத்தில் வந்து நான் கையெழுத்து போடுறது தப்பா அப்படின்னா தப்பு கிடையாது. ஆனால் உங்கள் மேலே அது வந்து புரிதல் அப்படின்னு சொல்லக்கூடியது வேறு மாதிரி வந்து சேரும்.
அது இந்த நேரத்தில் அந்த மாதிரியான ஒரு கஷ்டமான, அதாவது நன்மையை செய்து அதில் தீமையை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த குருவினுடைய அமைப்பு. ஏன்னா குரு நல்ல கிரகம் இல்லை, சுப கிரகம் இல்லை, ரெண்டாம் இடத்துல தான் உட்காந்துருக்காரு. எல்லாருமே சொல்லுவாங்க ரெண்டாம் இடத்துல குரு வந்துட்டார், திருமண வைபவம்லாம் நடக்கும் அப்படின்னு. ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு வந்தால் திருமண வைபவம் நடக்காது. ரெண்டாம் இடத்தை பார்க்கணும், ஐந்தாம் இடத்தை பார்க்கணும், ஏழாம் இடத்தை பார்க்கணும், பார்த்தா தான் குரு. இதெல்லாம் போன உங்களுடைய ராசியில் குரு இருக்கும்போது அந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சுருப்பார். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு போனோடனே கல்யாணத்துக்கெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. தனித்த குருவாக இருந்தால் சுத்தமாக எதிர்பார்க்காதீங்க. செய்யக்கூடிய கல்யாணம் அது சிறப்பு வராது. 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் கர்மாவை கணக்கெடுக்கக்கூடியவன் வந்து உட்காந்துருக்கான். கர்மாவை செய்கிறவன் ஏறி போயிட்டான் மேலே. கர்மாவை செய்யக்கூடிய சனி 2.5 வருஷம் இருந்துட்டு 11ஆம் இடத்துக்கு போயிட்டார். கர்மாவை கணக்கெடுக்கக்கூடியவன் வந்து 10ஆம் இடத்துல. பொதுவாக வந்து 10க்கு ஒரு கிரகம் வந்து டிரான்சிட் ஆகி வருது அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன் குரு 10ல் வரும்போது வேறு நாடுகளுக்கு வேறு இடங்களுக்கு தன்னுடைய சொந்த வீட்டை விட்டு சொந்த ஊரை விட்டு வெளியே கடத்துறான் அப்படின்னா, அந்த கர்மஸ்தானத்தில் வரக்கூடிய கிரகம் கோச்சாரத்தில் வரும்பொழுதும் சரி, ஜனன ஜாதகத்தில் இருக்கும்பொழுதும் சரி, ஜனன ஜாதகத்தில் இருக்கும்போது அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடியவனுடைய கிரகத்தினுடைய தசையோ 10ஆம் அதிபதியினுடைய தசையோ நடந்தால் கண்டிப்பாக வித்தியாசமான ஒரு விஷயங்களை கொண்டு போய் நிறுத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த கர்மஸ்தானத்துக்கு வரக்கூடிய ராகுனுடைய அமைப்பு அப்படின்றதுனால 10ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து உட்கார்ந்து இந்த குருவினுடைய அமைப்பால் அந்த ராகு பார்வையால் புனிதப்பட இருந்தாலும் ரெண்டாம் இடத்தில் தனித்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு சம்மந்தப்படுறார். ராகுனுடைய திரிகோண வீட்டில் குரு வந்து உட்கார்றார். அப்போ ராகு சம்மந்தப்படும் போது குரு கெட்டு, குரு சம்மந்தப்படும் போது ராகு வந்து தூய்மைப்படுத்தப்பட்டு அப்போ வந்து ஈக்குவலாக தான் வரும். அது வந்து நியூட்ரல் ஆயிடுது. நியூட்ரல் ஆகும்போது நமக்கு பலன் வந்து ரெண்டாம் பாவத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இதை ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா இது நமக்கு அந்த கர்ம வினைகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டு வந்து தரக்கூடியது. ரெண்டில் குரு வர்றாரு, நல்ல லாபம் வரும், பொருளாதாரம் வரும், நல்ல ஸ்பெகுலேஷன் இருக்கும்னெல்லாம் நினச்சிட்டு இருக்காதீங்க. ரெண்டில் குரு வர்றான், 10ல் ராகு உட்கார்றான்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, 4ஆம் பாவம் அப்படின்றது வந்து கல்வி, உயர்கல்வி, பொருளாதாரம், வீடு, வண்டி, வாகனம், தாய், நம்மளுடைய மனசு. அப்போ இந்த இடத்துல கேது வந்து உட்காரக்கூடிய இடத்துல வந்து இப்போது ப்ரெஷரெல்லாம் வந்து செக் பண்ணிக்கணும். படபடப்பு அதிகமாகும். ஏன்னா 11ஆம் பாவத்தில் வந்து சனி உட்கார்றதுனால இந்த கணுக்காலுக்கு மேலே வந்து கொஞ்சம் வீக்கம், நீர் கோர்க்கிறது, லேசான இந்த சொரியாசிஸ் மாதிரி வர்றது. அதேமாதிரி வந்து அந்த ஏற்கனவே வெரிகோஸ் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து இது டெவலப் ஆகக்கூடிய நேரம். 10ல் வந்து ராகு உட்கார்றது, முட்டிங்காலுக்கு கீழே முட்டிங்கால், இதெல்லாம் இந்த நேரத்தில் வந்து இதெல்லாம் கொஞ்சம் சிரமங்களை கெடுக்கிரகங்கள் அல்லவா. கெடுக்கிரகங்கள் வந்து கெடு பாவகங்கள் உட்கார்ந்தாலும் நல்லதுங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்தாலும் கிரகத்தினுடைய குணம் மாறாது.
நல்ல விஷயமா வந்து பாம்புக்கு பாலும் முட்டையும் கொடுத்தாலும் அதனுடைய குணம் மாறாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல. It mean இதுக்கு மட்டுமே இல்லை, காட்டுப்புலியை வீட்டில் வைத்தாலும் கறியும் சோறும் கலந்து வைத்தாலும் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய புலிக்கு வந்து மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது அப்படின்ற மாதிரி பாவகம் அந்த பாவகமாக இருந்தாலும் கிரகத்தினுடைய குணம் அப்படின்றது ஒன்று இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து அந்தந்த பாவகத்துக்கு அந்த கிரகங்கள் வந்து உட்காரும் பொழுது அந்த கிரகத்தினுடைய தன்மை என்னவோ அதெல்லாம் செய்யும். அப்போ 10ஆம் பாவத்தில் இருக்கும்போது முழங்கால் வந்து ஏற்கனவே வலி இருந்தது, வயோதிகமாக இருக்கக்கூடிய ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து முட்டி வலி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் மசாஜ் பண்ணிக்கங்க, லேசாக நடந்து போங்க. ஆண்களாக இருக்கும்போது சைக்கிள் எல்லாம் ஓட்டாதீங்க 40 வயசுக்கு மேலே. 8ஆம் பாவத்தை குரு பார்த்துட்டு இருக்கான். 8ஆம் பாவத்தை குரு பார்ப்பது நல்லது. ஆனால் உங்களுக்கு 8ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது உயரமான இடத்துலேருந்து சரிஞ்சு கீழே வர்றது, மாடிப்படி ஏறும்போது தடுக்கி விட்டு கீழே விழுகிறது, இதெல்லாமே செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. நல்லதே இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. கிரகத்தினுடைய அமைப்பு வந்து இந்த இடம் மாதிரி இப்படி இப்படி உட்காந்துருக்கு. ஒரே ஒரு நல்லது வந்து 11ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி உட்காந்துருக்கிறது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. இப்போ இந்த ராவனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் பாவத்தில் தொழிலில் வந்து மாற்றங்களை ஏற்படுத்துவான், விபரீதமான முடிவுகளை எடுத்து அதிகமான லாபங்களை ஈட்டச் செய்வான். கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நீங்கள் எந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கனாலும் அந்த தொழிலில் ஒரு வித்தியாசமான யுக்திகளை கையாளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதை ராகு வந்து தெளிவாக செய்வான். முன்னாலே யோசிப்பீங்க, நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத இன்றைக்கே உங்களுடைய செட்டில்மெண்ட்டில் போட்டு வச்சுருவீங்க. 10 நாளைக்கு பின்னால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாலே செட்டில்மெண்ட்டில் போட்டு வச்சுருவீங்க. அதன்படி உங்களுடைய ஷெட்யூலை நகர்த்திட்டு போயிட்டுருப்பீங்க. அப்போ உங்களுக்கு தொழிலில் வந்து அபரிமிதமான லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். ஆனால் இந்த லாபம் உங்களுக்கு பயன்படாது. ராகுவால் வரக்கூடிய அதிகமான தொழிலில் வரக்கூடிய வருமானம் அப்படின்றது வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு விபரீத செலவுகளை உருவாக்கும். அதனால் தொழில் நல்லா இருக்குது அப்படிங்கும்போது இந்த நேரத்தில் வந்து அந்த உருவாக்கக்கூடிய அமைப்பு தேவையில்லாத செலவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்றது வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டு. ஆனால் ஒரு ரிலீஃப், இது வரைக்கும் வந்து தொழிலில் வந்து மந்த நிலை, அந்த மந்த கதியை வந்து மாற்றிக்கலாம், அது நல்லா இருக்கும். இனிமேல் சுறுசுறுப்பாக இயங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கும். 10ஆம் இடத்துல வந்து பயண கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு உட்கார்ந்தாலே தொழிலுக்காக கர்மாவுக்காக நிறைய ஓட வேண்டிய ஒரு விஷயம் இருக்கும். இதே நேரத்தில் உங்களுடைய தாயார் அல்லது தந்தை அப்படின்ற அவங்களுடைய உறவுக்கு சின்ன சின்ன பழுதுகளை ஏற்படுத்துவதற்கும் தயங்க மாட்டார்கள். இதில் வந்து ஏன்னா 4ஆம் இடத்துல கேது உட்காரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து சிம்ம வீட்டில் உட்காடுறான். அங்கேயே அவனுக்கு ஒரு சுயசாரம், அவனுடைய மகம் நட்சத்திரம் இருக்குது, இங்கேயும் இவருக்கு சதயம் நட்சத்திரம் இருக்குது. இந்த ரெண்டு இடத்துல வந்து அவங்க கிராஸ் பண்ணும் பொழுது உங்களுடைய தந்தையினுடைய உடல் ரீதியான மன ரீதியான அழுத்தங்களை நீங்கள் பார்த்துக்கணும். அவங்களுக்கு வந்து அந்த உடல்நல குறைவு வராமல் பார்த்துக்கணும். சதயத்துக்கு போகும்போது ராகு, இங்கே மகத்துக்கு வரும்போது தாயாருடைய உடல் அவங்களுடைய ஆரோக்கியத்தெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்துக்கணும். உங்களுடைய உடம்புடைய ஆரோக்கியமும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஏன்னா எப்போவுமே வந்து ராகு கேது கிரகங்கள் தனது சுயசாரத்துக்கு வரும் பொழுது சற்று கடுமையான பலன்களை தந்து தான் நகர்றாங்க. அதில் வந்து மாற்று சொல் இல்லை. எப்போவுமே சுயசாரம் வாங்கக்கூடிய ராகு கேதுக்கள் கொஞ்சம் கடினமான பலன்களை தந்து தான் அவங்க நகர்றாங்க. அப்போ இந்த நேரத்தில் வந்து கும்பராசியில் சூரியனோ அல்லது செவ்வாயோ இந்த நேரத்தில் வந்து கும்பராசியில் ரொம்ப கொஞ்சம் கடுமையாக பாதிப்பாங்க. அதேமாதிரி வந்து புதன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து கொஞ்சம் கடுமையை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது வந்து லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். உங்கள் ராசிநாதனை சுக்கிரன் இருக்கார். இப்போ இந்த நேரத்தில் தான் வந்து தேவையில்லாத கர்மாக்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தை அந்த ராகு கொண்டு வந்து கொடுப்பார். இப்போ இது மாதிரி கிரகங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் 10ஆம் இடத்துல இருந்தாலும் அது அந்த கிரகத்தினுடைய தன்மைக்கேற்ப இந்த ராகுனுடைய அமைப்பு அப்படின்றது வந்து உங்களுக்கு மாற்று பலனை தந்து லாபம் அடையக்கூடிய ஒரு ராகுவாக அமரக்கூடிய ஒரு அமைப்பில் அந்த ராகு உக்காந்துருக்கும். இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் பொதுவாக இப்போது பிபி செக் பண்ணிக்கிறது நல்லது. ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஏற்கனவே இருக்கக்கூடிய மருந்தை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. மருந்தை வந்து சரியாக எடுத்துக்கணும். கல்வியில் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா இங்கே வந்து தடை மட்டும்தான் வரும், தாமதம் வராது. தைரியமாக படிக்கலாம், நல்லபடியாக படிக்கலாம். 1 மணி நேரம் மெடிடேஷன் பண்ணுங்கள். மெடிடேஷன் பண்ணிவிட்டு உட்காருங்க, அட்டகாசமாக உங்களுக்கான மெமரி அழகாக வரும். ரிஷபராசி நேயர்களுக்கு குழப்பவே வேண்டாம். இதில் வந்து ராகு கேதுக்கள் கேந்திரங்களில் தான் உட்காந்துருக்காங்க. கெடுபலன்களை செய்ய தயாரானாலும் நம்ம வந்து அதை வந்து உதறி தள்ளிட்டு போகிறது நமக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மெடிடேஷன் தான் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த நேரத்தில் வந்து பிள்ளையார் கோயில் நீங்கள் நல்லா கெட்டியாக பிடிச்சிங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில் முடிஞ்சால் திருச்சியில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டையில் உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அல்லது குடவரை கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். இந்த 2 கோயில் வந்து முடிஞ்சால் இந்த 1.5 வருஷத்துக்குள்ளே எத்தனை தடவை போக முடியுமோ போய்க்கிங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லது. அப்படி இல்லை சார் எங்களால் போக முடியாது, நடந்து போகக்கூடிய தூரத்தில் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் ஊருக்கு பக்கத்தில் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே போதுமானது. அது கிழக்கு பக்கமாக பார்த்துருந்தா இன்னும் நல்லது. வலம்புரி விநாயகராக இருந்தால் இன்னும் சிறப்பு.
தெளிவாக புரிஞ்சுக்குங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில், அது கிழக்கு பார்த்த பிள்ளையார் கோயிலாக இருந்தால் நல்லது. அதுலேயும் அது வலம்புரி விநாயகராக இருந்தார்னா இன்னும் நல்ல சிறப்பை தரும். இது வந்து உங்கள் கோயில், அதாவது உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகர் தான். தனித்த விநாயகர் கோயில் நான் சொல்லலை. வேற எங்காவது ஆற்றுல இருக்குது, கிணத்துல இருக்குது, குளத்துல இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லலை. இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து சிவன் கோயில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில் எடுத்து நீங்கள் வழிபாடு செய்யணும். அதுவும் கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலாக இருந்ததுன்னா இன்னும் சிறப்பு. அதுவும் அது வலம்புரி விநாயகராக இருந்தால் இன்னும் சிறப்பு. இதை விட்டு தனிச்சிருக்கக்கூடிய கோயிலில் வந்து வலம்புரி விநாயகர் இருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காதீங்க கமெண்டில். புரியுதா? இதுதான் இந்த ராகு கேது பயிற்சிக்கான மிக மிக உன்னதமான பரிகாரம். முடிஞ்சால் உங்கள் அப்பா பேரில் அர்ச்சனை பண்ணுங்கள், உங்கள் அப்பா பேரில் அன்னதானம் பண்ணுங்கள். ஏன்னா சனி வீட்டில் ராகு உட்காரக்கூடிய அமைப்பு. சனினாலே பெரும்பசி, ராகு அதையை மிக அதிகப்படியாக ஊக்கப்படுத்துபவன். அப்போ உங்கள் அப்பா பேரில், இல்லை உங்கள் அப்பா இல்லை, அவருடைய நினைவு நாளில், அவருடைய பிறந்த நாளில், அவருடைய கல்யாண நாளில் முடிஞ்சால் எல்லாத்துக்கும் அன்னதானம் பண்ணுங்கள். இது நல்லாயிருக்கும். இது ரெண்டுமே வந்து நீங்கள் செஞ்சுட்டு வர வர வழிபாட்டில் வந்து கிழக்கு முகம் நோக்கிய பிள்ளையார், சிவன் கோயில் இருக்கக்கூடிய பிள்ளையாரும், நம்ம தான தர்மம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உங்கள் அப்பா பேரில் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் வந்து திதி தர்ப்பணங்கள் ஏதாவது பாக்கி இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை முடிச்சிருங்க. 10ஆம் பாவத்துக்கு வரக்கூடிய ராகுவும் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் திதி தர்ப்பண தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக நிவர்த்தி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த டைம் வந்து நமக்கு நல்ல டைமாக அமையும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.